எதுக்குடா கூட முன்னே போட்டீங்க அப்படிதான் சார் போடுவாங்க

காளியாத்தாக்கு ஒத்த பிள்ளை இல்லை சார் மொத்தம் பத்து பிள்ளைன்னு அவங்களுக்கு தெரியாமல் போச்சு சிவகங்கையில் இனிமே தான் பெரிய பெரிய சம்பவத்தை பார்க்க போகிறீங்க அம்மா உன் மையன் தப்பு பண்ணதுனாலதான் அவனை குத்தி போட்டேன் தேவை இல்லாம நீ வராத வந்த கொம்பளன்னு பார்க்காம சங்க எடுத்து போட்டுருவியம்மா உன் மத மாதிரி நீயும் அனாதபணமா போறியா

தண்ணி குடிக்கிறியா நான் நிறைய தண்ணி குடிச்சுட்டேன் உங்களுக்கு வேணா குடிச்சுக்கோங்க சார் எதுக்கு வேங்க வேங்கன்னு சிவகங்கை மாவட்டத்தில் ஒருத்தன் இருந்தா உங்களுக்கு தெரியுமா சார் தான் சேர்க்கைக்கு ஒண்ணுனா உசிரியும் தருவான் தந்தா ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக சேராத இடத்துல கூட்டு சேர்ந்து செத்தவன பொய்யான கேஸ் போட்டு அசிங்கப்படுத்துறதுக்கு நான் ஒன்னும் ஞான சம்பந்தம் இல்லை காளி

தேங்கைய காட்டி கொடுத்த அந்த ஆடு இருக்குல சார் ஆடு மாறுநாடு கருப்பசாமி கோயில்ல கருப்பனுக்கு முன்னாடி மாலை போட்டு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி கருப்பை சன்னதுக்கு நேரம் ஒரே வெட்டு தல கருப்பனுக்கு சார் முண்டோ அத பொறிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் வேங்கைய வெட்டனதுனால பாலுவை போட்டேன் எஸ்ஸா அதுவே உங்களுக்கு இப்போ தான் புரிஞ்சுடா என்ன என்னய்யா இன்ஸ்பெக்ட்ரு கொலை பொண்ணோன்னு வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் இன்ஸ்பெக்டர் செத்த பையன் உசுரு தெரியுமா அப்ப நீ இன்னும் சாகலையா என்னடி ஓவரா பேசுற இருந்தேன் என்ன சார் கொலை பண்ண அந்த அம்மாவை உட்கார வச்சுக்கிட்டு எப்படி பண்ணீங்க எத்தனை பேர் பண்ணீங்கன்னு விசாரிச்சா பயம் வருமா வரணும் சார் பயம் வரணும் நீங்க எப்படி வேலை பாக்குறீங்கன்னு பாக்குறதுக்கு எனக்கு இங்கேயும் ஆள் இருக்கு ஏ மாவட்டம் உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படி இருந்தா கடவுளை நல்லா கும்பிட்டு பேரு வழி இல்லாம சாவணும்னு உனக்கு இருக்கடி கச்சேரி மரன் இவளை கூட்டு போய் போலீஸ்ல யாரும் காட்டுக ஐயா! கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுக்கணும் ஐயா ஒரு வேலையா இருக்காரு உள்ள உக்காரு சரிங்க ஐயா மேலே எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அவன் வீட்லயே சம்பவம் பண்ணிருக்க உனக்கு பெரியவங்க நான் யாருன்னு தெரியுமா இலவசமா கல்வி கொடுத்தாரே கர்ம வீரர் காமராசர் அவர் எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள் இந்த சீமையை வெள்ளக்காரங்க கிட்ட இருந்து மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வெள்ளைக்காரங்களை அவங்க கால்ல விழவச்சு இந்த சீமையை மீட்டு கொடுத்தாங்களா மருத சகோதரர்கள் அவங்க எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள் எல்லாத்துக்கும் மேல பசுமோ முத்துராமல் முருக பெருமானோட அம்சம் இப்படி எத்தனையோ எனக்கு தெரியும் இப்படி வாழ்ந்த பெரியவங்களுக்கு மத்தியில கஞ்சா விக்கிற வேலுவும் ஒருத்தங்கிறது நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது

கிளீன் பண்ண உங்களை கூட்டிட்டு போனோம் இருந்துறீங்க பாத்து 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 என்ன கம்ப்ளைண்ட் தெரியலங்கயா ரொம்ப நாமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஐயா வாங்க கம்ப்ளைண்ட் வாங்க இன்ஸ்பெக்டர் ஐயா பார்க்கலாம் சரிங்கயா சார் பய கமின் சார் எஸ் கமின் சார் கம்ப்ளைண்ட் பற்றி விருதம் சார் வணக்கம் ஐயா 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 அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல உன்னை யார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னது நம்ம தகுதிக்கு எது வருமோ அதுக்கு தான் ஆசைப்படணும் தகுதி மாரி ஆசைப்பட்டா அப்புறம் இப்படி தான் வந்து நிற்கணும் ஐயா எடுத்த உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல ஐயா

இEMலனலா கவனிக்கல தப்பு தான்மா தப்பு தான்மா சரி அழாதீங்க உயிரை காக்கவே வேண்டியது இங்க கடமை சொல்லு சொல்லவால பரவால்ல காப்ப திருங்கமா

இமிடியட்டா உங்க பொண்ணுக்கு ஆப்ரேஷனா பண்ணிடலாம் சரிங்க ஐயா தைரியமா போங்க ஐயா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க நல்லா பார்த்து சரிங்க ஏய் மோனே அங்க சொட்டர் இருக்கு பாரு பாரு கரெக்ட்டா பாரு சரி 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 ஏய் வாயா மணிகா என்னயா குளேலட்டு காசு வாங்குறது உங்களுக்கு மட்டும் நேரம் பாவம் பார்த்தமாரு அண்ணே கோச்சுக்கு ராதிக்கண்ணே நான் எதுக்குய்யா கோச்சுக்கு போகிறேன் ஆ எனக்கு வட்டி கெட்லதான் ஏன் கோவம் வரும் ஆ வட்டிக்கு தானே பணம் அங்கே வந்திருக்க எனக்கு வரவுதாயா ம் சரிந்தா இதில் ஒரு கையெழுத்தை போடு ஆ என்ன யோசிக்கிற சிவகங்கை கருணுக்கு மதுரையில் கடன் கொடுக்குறேன் டேய் பாவனே இவடா என்ன பணம் எடுத்து விடா அண்ணே கையெழுத்து போட்டுருவண்ணே

அம்மா கையில் என்று பேசண்டுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கட்டுற டாக்டர் உங்களை உடனே பார்க்கணும்னு சொன்னாங்க உள்ள போங்க சரிங்கம்மா